Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் நல்ல டேஸ்டான அதே சமயம் ரொம்ப சாஃப்டான ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இது செய்கிறதுக்காக முந்தின நாள் நைட்டே பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கோதுமையை நல்லா வந்து சுத்தப்படுத்தி தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம வந்து வடிச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து சுத்தமாக வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிக நேரம்லாம் தேவைப்படாதுங்க. நம்ம வந்து குறைவான நேரத்திலேயே வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட் ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா துருவன வெல்லத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு துருவன வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நல்லா வாசனைக்காக ஒரு ஆறு போல் ஏலக்காவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வடித்து வச்ச கோதுமையும் இந்த வெல்லம் ஏலக்காயும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைக்கும் போது தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்கக்கூடாதுங்க. வெல்லத்தையே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பதத்தில் வந்து கிடச்சிரும். அதே மாதிரி வெல்லத்தில் வந்து கல் தூசி அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தமான வெல்லம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் வந்து ஒரு அஞ்சு வாழைப்பழம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா கனிஞ்சதாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பூவன் வந்து எடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட என்ன வாழைப்பழம் இருக்கோ நீங்கள் வந்து அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அஞ்சையும் நான் வந்து சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேங்க. குண்டு வெல்லம். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை அப்படி இல்லாட்டி கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பழத்தை சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கைகளால் நல்லா அழுத்தி நம்ம வந்து பிசைஞ்சு விட்டுறலாங்க. ரொம்ப மையால் பிசைய தேவையில்லைங்க. ஓரளவுக்கு ஒன்றும் பாதியாக நம்ம பிசைஞ்சு எடுத்தாவே போதும். நம்ம முழு கோதுமையை ஊற வச்சு அரைச்சி எடுத்துருக்கிறதுனால அதில் இருக்கிற பாலெல்லாம் நமக்கு வந்து சேர்ந்து நமக்கு வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. நம்ம கோதுமை மாவில் செஞ்சோன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடைக்காது. முழு கோதுமையில் செய்யும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணியில் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குண்டு வெல்லத்தை சேர்த்தே நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி போட்டுடலாங்க. ரொம்ப பெருசாக போட்டோம்னா வேகிறதுக்கு வந்து அதிக டைம் எடுக்குங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். மிதமான தீயில வந்து பொறுமையாக நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இந்த kachayam பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்ச உடனே சாப்பிட்றதை விட அடுத்த நாள் நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் நம்ம வந்து போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டான முழு கோதுமை kachayam வந்து ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.